அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இரவு தூங்குவதற்கு முன் இந்த 8 குர்ஆனினுடைய வசனங்களையும் ஓதுவோம். நம்முடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தக்கூடிய வசனம். 1000 குர்ஆனினுடைய வசனங்களை ஓதியதற்கு சமனாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய மிகவும் அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், உங்களால் ஒரே இரவில் 1000 குர்ஆனினுடைய வசனங்களை ஓத முடியுமா என்று கேட்டதற்கு அருகிலிருந்த சஹாபாக்கள் கூறினார்கள், யா ரசூலுல்லாஹ், எவ்வாறு 1000 குர்ஆனினுடைய வசனங்களை நாம் ஓதுவது என்று கேட்டதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 8 குர்ஆனினுடைய வசனங்கள், சூரத்து தகாசிருனுடைய இந்த 8 வசனங்களை யார் ஓதுகிறாரோ அது 1000 குர்ஆனினுடைய வசனங்களை ஓதிய அந்த நன்மையை அவருக்கு பெற்றுக் கொடுக்கின்றது என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த 8 வசனங்களும் மிக முக்கியமான வசனங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹாகுமுத் தகாசுர், செல்வத்தை பெருக்கும் ஆசை உங்களை அல்லாஹ்வை விட்டும் பராக்காக்கி விட்டது. ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், நீங்கள் மண்ணறைகளை சந்திக்கும் வரை. கல்லா சௌஃப தஅலமூன், அவ்வாறில்லை, விரைவில் அதன் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். தும்ம கல்லா சௌஃப தஅலமூன், பின்னர் அவ்வாறல்ல, விரைவில் அதன் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன், அவ்வாறல்ல, மெய்யான அறிவை கொண்டிருப்பீர்களானால் அந்த ஆசை உங்களை பராக்காக்காது. லதரவுன்னல் ஜஹீம், நிச்சயமாக அவ்வாசையால் நீங்கள் நரகத்தை பார்ப்பீர்கள். சும்ம லதரவுன்னஹா ஐனல் யகீன், பின்னும் நீங்கள் அதை உறுதியாக கண்ணால் பார்ப்பீர்கள். சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நஈம், பின்னர் அந்நாளில் இம்மையில் உங்களுக்கு அளிக்கப்பட்டிருந்த அருட்கொடைகளை பற்றி நிச்சயமாக நீங்கள் கேட்கப்படுவீர்கள் என்று பொருள்படக்கூடிய சூரத்து தகாசுர்னுடைய இந்த 8 வசனங்கள், சூரத்து தகாசுர், இதனை ஓதினால் 1000 வசனங்களை ஓதிய நன்மையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான்.